பிஸ்மில்லாஹி ரஹ்மானி ரஹீம். பதிப்புரை. சொல்லுக்கும் சாதனைக்கும் வெகு தூரம் என்பார்கள். ஆனால் இங்கே நாம் பார்க்கவிருக்கின்ற சொல் உரை அப்படியானதல்ல. அது ஒரு சாதனையாகவே இருக்கிறது. எத்தனையோ உரைகள் நூலாசிரியரால் நிகழ்த்தப்பட்டுள்ளன. அத்தனையும் சிறப்புடையவை. நீங்கள் இப்போது படிக்கப் போவதும் அவற்றைப் போலவே அத்துணை சிறப்புடையது. மௌலானா சையீத் அபுல் அலா மௌதூதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஓராம் ஆண்டு பிப்ரவரி இருபத்தி மூணாம் தேதி பெஷாவர் இஸ்லாமிய கல்லூரியின் இஸ்லாமிய மஜ்லிஸ் அரங்கில் இஸ்லாமும் அஞ்ஞானமும் என்ற கருப்பொருளில் நிகழ்த்திய உரையின் தமிழாக்கமே இருளும் ஒளியும் என்ற தலைப்பின் கீழ் இப்போது வெளிவருகிறது. எல்லா புகழும் இறைவனுக்கே. அல்ஹம்துலில்லாஹ். இந்நூலில் அஞ்ஞான சித்தாந்தங்களை ஏற்பதால் உருவாகும் நடைமுறைகளுக்கும் அறிவார்ந்த சித்தாந்தமான இறைவனின் சத்திய நெறி இஸ்லாமை ஏற்பதால் உருவாகும் நடைமுறைகளுக்கும் இடையிலான வேறுபாடுகள், சாதக பாதகங்கள் தர்க்க ரீதியாக விளக்கப்படுகின்றன. இருளை மனிதன் எப்போதுமே வெறுத்து வந்திருக்கிறான் மட்டுமல்ல, அதிலிருந்து விடுபட்டு ஒளியின் பக்கம் செல்லவே அவனது உள்ளம் விரும்புகிறது. இது போன்ற அஞ்ஞான இருட்திரையை கழித்து மெஞ்ஞான ஒளியின் பக்கம் அவன் செல்ல வேண்டியவனாக இருக்கிறான். இருளையே ஒளியென எண்ணி தன்னை தானே ஏமாற்றிக் கொண்டிருக்கும் மனிதன் அந்த மயக்கத்திலிருந்து தெளிவு பெற்று எழ வேண்டியவனாயிருக்கிறான். அதற்கான வழித்துணை குறிப்புகள் இந்நூலில் விரிவிக்கப்படுவதை நீங்கள் காணலாம். இந்நூலை எடுத்தோம், படித்தோம், முடித்தோம் என்று நின்றுவிடாமல் உண்மையான ஒளி எது என்பதை உணர்ந்து அதன் அடிப்படையில் நமது வாழ்க்கை நடைமுறைகளை அமைத்து கொள்ள முயல்வோம் இன்ஷா அல்லாஹ். அதற்கு வல்ல இறைவன் அல்லாஹ் துணை நிற்கட்டும். இருள் எது, ஒளி எது? உலகில் மனிதன் பலருடனும் பல பொருட்களுடனும் தொடர்பு கொள்ள வேண்டியவனாக இருக்கிறான். அவற்றின் இயல்புகள், தன்மைகள் என்னென்ன என்பதை பற்றியதான ஒரு கருத்தை ஏற்படுத்தி கொள்கிறான். அடுத்து தனக்கும் அவற்றுக்கும் இடையிலுள்ள பரஸ்பர உறவும் தொடர்பும் எந்த வகையானது என்பதை பற்றி தெளிவான ஒரு முடிவுக்கும் வருகிறான். இவ்வாறான ஒரு முடிவுக்கு வராத வரை மனிதன் அவற்றுடன் எந்தவித உறவும் வைத்து கொள்ள மாட்டான். அக்கருத்து சரியானதாக இருக்கலாம் அல்லது தவறானதாக இருக்கலாம். அது ஒரு பெரிய பிரச்சனை இல்லை. ஆனால் எப்படியானாலும் அவை பற்றிய ஒரு கருத்தை அவசியம் அவன் ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். அவ்வாறு ஏற்படுத்தாத வரையில் அவற்றுடன் எவ்வித நடைமுறையை கைப்பிடிக்க வேண்டும், எவ்வாறு அவற்றை பயன்படுத்த வேண்டும் என்பது பற்றி ஒரு முடிவுக்கு அவனால் வர இயலாது. இது நமது அன்றாட வாழ்வில் நாம் பெறும் அனுபவமாகும். நீங்கள் ஒருவரை சந்திக்கிறீர்கள். அவர் யார், எப்படிப்பட்டவர், என்ன தகுதியுள்ளவர், எந்த மாதிரியான பண்புகள் கொண்டவர், அவருக்கும் உங்களுக்கும் இடையிலுள்ள உறவு முறை என்ன என்பதை பற்றி அறிய வேண்டிய அவசியம் ஏற்படுகிறது. இவற்றை எல்லாம் அறியாமல் அவருடன் எவ்வாறு நடப்பது என்பதை பற்றி உங்களால் முடிவு செய்ய முடியாது. நீங்கள் அவை பற்றி அறிந்திராவிட்டால் சூழல் சான்றுகளை அடிப்படையாக கொண்ட ஊகங்களை வைத்து ஒரு கருத்தை உருவாக்க வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்படுவீர்கள். பின்னர் அந்த கருத்திற்கேற்ப அவற்றுடன் உங்கள் செயல்பாடுகளை அமைத்து கொள்ள முயல்வீர்கள், இல்லையா? இதே போல சில பொருட்களை நீங்கள் உண்ணுகிறீர்கள். அவை உங்கள் உணவு தேவையை நிறைவு செய்யக்கூடியவை என்ற கருத்து அறிவின் அடிப்படையிலோ ஊகத்தின் அடிப்படையிலோ உங்களுக்கு ஏற்பட்டதால் தான் நீங்கள் உண்ணுகிறீர்கள். இதே போல நீங்கள் சிலவற்றை தள்ளுகிறீர்கள், கொல்லுகிறீர்கள், சிலரை மதிக்கிறீர்கள், சிலரை அலட்சியப்படுத்துகிறீர்கள், சிலரை கண்டு அஞ்சுகிறீர்கள், வேறு சிலரின் மீது அன்பாயிருக்கிறீர்கள். அவற்றுடனும் அவர்களுடனும் நீங்கள் ஏன் இவ்வாறான பல்வேறு நிலைப்பாட்டை மேற்கொள்கிறீர்கள்? அவற்றின் அவர்களின் இயல்புகள், தன்மைகள் போன்றவற்றை பற்றி உங்கள் ஆழ் மனதில் ஏற்படுத்தி கொண்ட கருத்தின் அடிப்படையிலேயே மேற்கண்ட பலவிதமான செயல்முறைகளை கடைபிடிக்கிறீர்கள். அவற்றை குறித்து நீங்கள் கொண்டுள்ள கருத்து சரியானதாக இருந்தால் உங்கள் நடைமுறை சரியானதாகவும், அந்த கருத்து தவறானதாக இருந்தால் உங்கள் நடைமுறை தவறானதாக அமைகிறது. நீங்கள் கொண்ட கருத்து சரியானதாகவோ தவறானதாகவோ அமைவது அந்த கருத்தை நீங்கள் அறிவு ரீதியாக ஏற்படுத்தி கொண்டீர்களா, ஊகம் மற்றும் அனுமானத்தால் உருவாக்கி கொண்டீர்களா, அல்லது வெறும் புலனுணர்வின் அடிப்படையிலா என்பதை பொறுத்தே அமைகிறது. ஓர் உதாரண வழியாக இதை விளங்க முயற்சிப்போம். ஓரிடத்தில் நெருப்பு கிடக்கிறது. அதை ஒரு குழந்தை பார்க்கிறது. தனது வெறும் புலன் அறிவால் அதை ஒரு விளையாட்டுப் பொருளாக கருதுகிறது. இதன் அடிப்படையில் அக்குழந்தை எத்தகைய செயல்பாட்டை மேற்கொள்கிறது? நெருப்பு தன்னை சுட்டுவிடும் என்பதை உணராமல் குழந்தை அந்நெருப்பை எடுப்பதற்காக தனது கையை நீட்டிவிடுகிறது. இன்னொரு மனிதனும் அதே நெருப்பை காண்கிறான். தனது அனுமானம் மற்றும் ஊகத்தால் அதை ஒரு கடவுள் என்றோ கடவுளின் அவதாரம் என்றோ எண்ணுகிறான். அதன் அடிப்படையில் அவனது நடைமுறை செயல்பாடுகள் எப்படி அமைகிறது? பக்தியுடன் அந்நெருப்பின் முன் தனது சிரத்தை தாழ்த்துகிறான். அதற்கு பூஜை புனஸ்காரம் செய்கிறான். இதுவே அதனுடன் நடந்து கொள்ள வேண்டிய சரியான யதார்த்தமான நடைமுறை என்று தீர்மானிக்கிறான். மூன்றாவது ஒரு மனிதனும் அதே நெருப்பை காண்கிறான். அதன் யதார்த்தமான இயல்பு மற்றும் குணத்தை பற்றி ஆய்வு செய்கிறான். அறிவு ஆராய்ச்சியின் அடிப்படையில் அது சமைக்க, எரிக்க அல்லது சூடேற்ற உதவும் ஒரு பொருள் என்பதை உணர்கிறான். தனக்கும் அதற்குமான தொடர்பு ஒரு முதலாளிக்கும் பணியாளனுக்குமானதே என்று கருதுகிறான். இந்த கருத்தின் அடிப்படையில் அந்நெருப்பை ஒரு விளையாட்டு சாமானாகவோ வழிபாட்டுக்குரிய கடவுளாகவோ ஆக்காமல் தேவைக்கேற்ப அதை சமைக்க, எரிக்க, சூடேற்ற பயன்படுத்துகிறான். சிந்தனை படைத்தோரே, இந்த மூன்று நடைமுறைகளில் எது அறிவார்ந்த நடைமுறையாக இருக்க முடியும் என்று சிந்தியுங்கள். மூன்றில் முந்தைய இரண்டும் உறுதியாக ஜாஹிலியத் என்ற அறியாமை நடவடிக்கைகளே. ஏனெனில் நெருப்பு வெறும் ஒரு விளையாட்டு சாதனம் என்பது நெருப்புச் சுடும் என்ற நடைமுறை அனுபவத்தால் பொய் என நிரூபணமாகிவிடும். நெருப்பே கடவுள் என்பதும் கடவுளின் வெளிப்பாடு என்பதும் அறிவுபூர்வமான ஆதாரங்களை கொண்ட ஒன்றல்ல, ஊகங்கள் மற்றும் அனுமானங்களால் ஆனது. இவற்றுக்கு நேர்மாற்றமாக நெருப்பை தனக்கு சாதகமாக பயன்படுத்தும் மூன்றாவது நபரின் நடைமுறையே அறிவுபூர்வமானது, ஆதாரபூர்வமானது. ஏனெனில் நெருப்பு தொடர்பான அவரின் கருத்து அறிவை அடிப்படையாக கொண்டது. ஆக முதல் அத்தியாயத்தில் இருள் எது ஒளி எது என்பது சிறிதளவு இலைமறை காயாய் விளங்கியிருக்கும் என்று நம்புகிறேன். விடை தெரியா கேள்விகளும் விடை தேடும் மனிதர்களும். மேற்சொன்னவற்றை நினைவில் பதித்து கொண்டு தனித்தனி கூறுகள் மீது செலுத்திய கவனத்தை இப்பொழுது முழு பிரபஞ்சத்தின் மீது செலுத்துங்கள். மனிதர்கள் தான் இவ்வுலகில் இருப்பதை உணர்கிறான். தனக்கென ஓர் உடல் உள்ளது. அதில் பல்வேறு ஆற்றல்கள் உள்ளன. அவன் முன்னே வான் மற்றும் பூலோகப் பெருவெளி விரிந்தும் பரந்தும் கிடக்கிறது. அவற்றில் எண்ணற்ற எல்லையற்ற பொருட்கள் இருக்கின்றன. அவற்றை பயன்படுத்தும் ஆற்றலும் அவனிடம் உள்ளது. இதெல்லாம் அவனைச் சுற்றிலும் ஏராளமான மனிதர்கள், மிருகங்கள், தாவரங்கள், உலோகங்கள் உள்ளன. அவை அனைத்துடனும் அவனுடைய வாழ்வு ஏதாவதொரு வகையில் தொடர்புடையதாக உள்ளது. இந்த பின்னணியில் பார்க்கும் போது சில கேள்விகள் எழுகின்றன. அக்கேள்விகளும் அதற்கான பதில்களும் மனித வாழ்வின் அடிப்படை கேள்விகளாகவும் பிரச்சினைகளை தீர்க்கும் தீர்வுகளாகவும் உள்ளன. இக்கேள்விகளுக்கு தீர்க்கமான பதில்கள் கிடைக்காமல் எந்த ஒரு சமூக மற்றும் வாழ்வமைப்புக்கும் வேண்டிய நடைமுறை விதிகளை உருவாக்கிவிட முடியாது. அந்த வகையில் நிறைய கேள்விகள் உண்டு. விளக்கத்துக்காக நான்கு கேள்விகள். ஒவ்வொரு கேள்விக்குள்ளும் பல கேள்விகள் தொக்கி நிற்கும். இதோ அந்த நான்கு கேள்விகள். நான் யார்? எனது உடலும் உயிரும் யாருக்கு சொந்தம்? இந்த பிரபஞ்சத்துக்கு சொந்தக்காரன் யார்? உலக மாந்தரோடு உறவை பேணுவது எப்படி? இப்படி ஒவ்வொன்றையும் சிறிது விரிவாக பார்ப்போம் வாருங்கள். கேள்வி ஒன்று, நான் யார்? நான் யார்? எத்தகைய இயல்புடையவன்? பொறுப்புடையவனா பொறுப்பற்றவனா? சுய அதிகாரம் உள்ளவனா? பிறர் ஆதிக்கத்துக்கு உட்பட்டவனா? உட்பட்டவன் என்றால் யாருடைய ஆதிக்கத்துக்கு உட்பட்டவன்? நான் யாருக்காவது பதில் கூற வேண்டியவன் என்றால் அது யாருக்கு முன்? எனது இவ்வுலக வாழ்வுக்கான இறுதி விளைவு உண்டா இல்லையா? உண்டென்றால் அது என்ன? இந்த கேள்விகளுக்கு விடைகள் தெரியாமல் நாம் நமது வாழ்க்கைக்கு ஏதேனும் ஒரு வழிவகுத்து கொள்ள முடியுமா? நீங்களே கூறுங்கள். கேள்வி இரண்டு, என் உடலும் உயிரும் யாருக்குச் சொந்தம்? எனது உடலும் உயிரும் அவற்றின் ஆற்றல்களும் எனக்கு சொந்தமானவையா இல்லையா?
எனக்குத்தான் சொந்தமானதென்றால் அவற்றை ஏன் இறப்பிலிருந்தும் அழிவிலிருந்தும் என்னால் பாதுகாக்க இயலவில்லை? உடலையும் அதன் ஆற்றலையும் பயன்படுத்தும் விதிகளை நானே நிர்ணயித்துக் கொள்வதா அல்லது இன்னொருவர் நிர்ணயிக்க வேண்டுமா? இந்த கேள்விகளுக்கு விடைகள் தெரியாமல் எனது ஆற்றல்களை எவ்வாறு பயன்படுத்துவது என்பது பற்றி என்னால் ஒரு தீர்மானத்துக்கு வர முடியுமா? நீங்களே கூறுங்கள். கேள்வி எண் மூன்று. இந்த பிரபஞ்சத்துக்கு சொந்தக்காரன் யார்? நாம் வாழும் இந்த உலகம், நம்மை சுற்றியுள்ள சகல பொருட்களுக்கான உரிமையாளன் நாமா அல்லது வேறு ஒருவனா? அந்த பொருள்கள் மீது நமக்கு முழு அளவில் அதிகாரம் உள்ளதா அல்லது வரைமுறைக்குட்பட்ட அதிகாரம்தானா? வரைமுறைக்குட்பட்ட அதிகாரம்தான் என்றால் அந்த வரைமுறையை ஏற்படுத்துபவன் யார்? மேற்கண்ட இந்த கேள்விகளுக்கு விடை தெரியாமல் உலகப் பொருட்களுடனான தொடர்பு மற்றும் நடைமுறையை நாம் எவ்வாறு மேற்கொள்ள முடியும்? நீங்களே கூறுங்கள். கேள்வி எண் நான்கு. உலக மாந்தரோடு உறவை பேணுவது எப்படி? மனிதம், மனிதாபிமானம், மனிதத்தன்மைக்கான அர்த்தம் என்ன? மனிதர்களுக்கிடையிலான ஒற்றுமை, வேற்றுமை, உயர்வு தாழ்வுக்கான அடிப்படை எது? நட்பு, பகை, பரஸ்பர உதவி, உதவாமை போன்றவற்றின் அடிப்படை எந்த ஒரு அம்சங்கள் மீது கட்டமைக்கப்பட்டுள்ளன? மேற்கண்ட இந்த கேள்விகளுக்கு விடைகளோ முடிவோ தெரியாமல் மனிதர்களுடன் நாம் நடந்து கொள்ள வேண்டிய நடைமுறைகளை, விதிகளை நாம் எவ்வாறு நிர்ணயம் செய்ய முடியும், பேண இயலும்? நீங்களே கூறுங்கள். மேலே நாம் கண்ட அனைத்தையும் பற்றிய முழுமையான ஏதாவது ஒரு கருத்தியலை உருவாக்கிக் கொள்ளாமல் பொத்தாம் பொதுவாக எந்த ஒரு நடைமுறை ஒழுங்கையும் நாம் கடைபிடிக்க இயலுமா? இயலாது, இயலவே இயலாது என்றே நான் முன்பே விளக்கியுள்ளவற்றை அடிப்படையாக கொண்டு உறுதியாக கூறிடலாம். யதார்த்தத்தில் உலகில் வாழும் எந்த ஒரு மனிதனும் இக்கேள்விகள் குறித்து அறிந்தோ அறியாமலோ ஏதாவதொரு கருத்தை அவசியம் கொண்டாக வேண்டும். இல்லையேல் அவன் ஓர் அடியையும் உலகில் எடுத்து வைக்க முடியாது என்பது வெள்ளிடை மலை. மனிதர்கள் ஒவ்வொருவரும் இந்த பிரச்சினை குறித்து இன்னும் விரிவாக தத்துவ ரீதியாக சிந்திக்கவோ, ஒவ்வொரு கேள்வி பற்றியும் அக்குவேறு ஆணிவேராக அலசி ஆராய்ந்து தீர்க்கமான முடிவு செய்யவோ தேவையில்லை. குறைந்தபட்ச அளவாவது சிந்திக்க வேண்டாமா? ஆனால் அதிகம் இது பற்றி மனிதர்கள் அலட்டிக்கொள்வதில்லை. இன்னும் சொல்லப்போனால் பெரும்பாலான மனிதர்களின் உள்ளத்தில் இந்த கேள்விகள் குறித்த தெளிவான வடிவமே இருப்பதில்லை. அதோடு ஏதாவது ஒரு கருத்தியலை உருவாக்க வேண்டும் என்று மனதார சிந்திப்பதும் இல்லை என்றுதான் கூற வேண்டும். அவ்வாறு சிந்திக்காத நிலையிலும் மனிதன் இக்கேள்விகள் குறித்து ஓர் உடன்பாடான அல்லது எதிர்மறையான கருத்துக்கு இயல்பாகவே தள்ளப்பட்டு விடுகிறான். பின்னர் என்ன நடக்கிறது? வாழ்க்கையில் அவன் மேற்கொள்ளும் எந்த ஒரு நடைமுறை செயலும் இயல்பாகவே அந்த கருத்துக்கு ஏற்ப இசைவாகவே முற்றிலும் அமைந்து விடுகிறது. மேலே நாம் விவாதித்தவை தனி மனிதனை பொறுத்து எவ்வாறு சரியானதோ அவ்வாறே சமூக அமைப்புக்கும் பொருந்திப் போகக்கூடியதே. இங்கே இன்னொரு செய்தியும் கவனத்தில் கொள்ளப்பட வேண்டும். மேற்கண்ட கேள்விகளுக்கு அளிக்கப்படக்கூடிய பதில்களுக்கேற்ப அந்த சமூக அமைப்பில் மானுட ஒழுக்க கண்ணோட்டமும் உருவாகும். பின்னர் அதற்கேற்றவாறே வாழ்வின் அனைத்து துறைகளும் உருப்பெறும். மொத்தத்தில் இக்கேள்விகளுக்கு வழங்கப்படும் விடைகளுக்கு இணக்கமாகவே சமூக அமைப்பின் முழு வடிவமும் அமையும். இதில் இருவித கருத்துக்களுக்கு இடமில்லை. தனி மனிதனின் நடத்தையை கவனியுங்கள், ஒரு சமூக அமைப்பை கவனியுங்கள். இரண்டிலுமே மேற்கண்ட கேள்விகள் குறித்து அவர்கள் கொண்டுள்ள பதில்களுக்கேற்பவே அவர்களின் நடைமுறை ஒழுங்கு அமைந்திருப்பதை நாம் காணலாம். இதேபோல ஒரு தனி மனிதன் சமூக நடத்தைகளை வைத்து மேற்கண்ட கேள்விகளுக்கு எந்தவித கருத்தியலை அவர்கள் ஏற்படுத்தி வைத்துள்ளார்கள் என்பதையும் மிக துல்லியமாக நாம் அறிந்து கொள்ளலாம். ரொம்ப தெளிவான விஷயம், தனி மனிதன் சமூக நடைமுறை பண்பாடுகள் ஒரு விதமாகவும் இக்கேள்விகளுக்கான விடைகளின் தன்மைகள் வேறு விதமாகவும் இருக்கச் சாத்தியமே இல்லை. வேண்டுமானால் இக்கேள்விகளுக்கு அவர்கள் நாவளவில் சொல்லும் கருத்தின் தன்மைக்கும் அவர்களது நடைமுறையின் தன்மைக்கும் இடையில் வேறுபாடு இருக்கலாம். ஆனால் அவர்களின் இதயத்தில் இக்கேள்விக்கு உள்ள விடைகளின் தன்மைக்கும் அவர்களது நடைமுறை தன்மைக்கும் ஒருபோதும் இம்மியளவும் கூட வேறுபாடு இருக்க இயலாது. இனி அடுத்த கட்டத்துக்கு நகர்வோம். மேற்கண்ட கேள்விகள் அவை சம்பந்தமான பேருண்மைகள் அனைத்துமே மனித புலனறிவுகளுக்கும் கற்பனைகளுக்கும் அப்பாற்பட்டவை. மனிதன் பிறந்தவுடன் பார்த்தோ படித்தோ தெரிந்து கொள்ளும் வகையில் அவற்றின் விடைகள் வான்வெளியில் எழுதி வைக்கப்படவில்லை. ஒவ்வொரு மனிதனும் தானே தெரிந்து கொள்ளும் அளவுக்கு அவை தெளிவானவையாகவும் இல்லை. இதனால் தான் அனைவரும் இப்பிரச்சனைகள் குறித்து ஒருமித்த கருத்து கொண்டவர்களாக இல்லை. அவற்றை குறித்து எப்போதும் மனிதர்களிடையே கருத்து வேறுபாடுகள் இருந்தே வந்துள்ளது. பல்வேறு மனிதர்கள் பல்வேறு வகைகளில் இவற்றுக்கான விடைகளையும் தீர்வுகளையும் அவ்வப்போது கூறி வந்துள்ளனர். இப்போது நம் முன்னுள்ள கேள்வி என்னவென்றால், யதார்த்தத்தில் இந்த பிரச்சனைகளின் தீர்வுக்கான சாத்தியமான வழிகள் எவை? என்னென்ன வழிகள் உலகில் கடைபிடிக்கப்பட்டிருக்கின்றன? அந்த வழிகளால் ஏற்படும் முடிவுகள் எத்தகையவை என்பதுதான். உலகில் மேற்கண்ட பிரச்சனைகளை தீர்க்க இதுவரை மூன்று வழிகள் தாம் கடைபிடிக்கப்பட்டிருக்கின்றன. அந்த மூன்று வழிகள் இதோ. முதலாவது வழி, மனிதன் தனது புலன் உணர்வுகளை பயன்படுத்தி அவை என்ன கூறுகின்றனவோ அதன் அடிப்படையில் பிரபஞ்சம் குறித்து ஒரு கருத்தியலை உருவாக்கிக் கொள்வது. இரண்டாவது வழி, புலன் உணர்வுகளால் பெறப்படும் அறிவோடு ஊகங்கள் மற்றும் அனுமானங்களால் கருத்தியலை ஏற்படுத்திக் கொள்வது. மூன்றாவது வழி, வாய்மையும் நேர்மையும் உள்ள இறை தூதர்கள் பிரபஞ்ச பேருண்மையை குறித்து தங்களுக்கு நேரடியான ஞானம் இருப்பதாக உறுதியுடன் கூறி பிரச்சினைக்கான தீர்வை அவர்கள் வழங்க அவற்றை மனிதர்கள் ஏற்றுக்கொள்வது. இம்மூன்று வழிகளைத் தவிர வேறு எந்த ஒன்றையும் இதுவரை மனிதர்கள் கடைபிடித்ததில்லை. இவைதான் சாத்தியமான வழிகளாகும். இவற்றில் ஒவ்வொரு வழியும் தனக்கே உரித்தான வெவ்வேறு வகையில் இப்பிரச்சினைக்கான தீர்வை வழங்குகிறது. அவை வழங்கும் ஒவ்வொரு தீர்விலிருந்தும் ஒரு குறிப்பிட்ட தன்மை வாய்ந்த நடைமுறையும் அதன் மூலம் ஒரு சமூக அமைப்பும் உருவாகிறது. இம்மூவகை தீர்ப்புகள், அவற்றின் அடிப்படையில் உருவான கருத்தியல்கள், அவை சமூகத்தில் ஏற்படுத்தும் சாதக பாதகங்களையும் நாம் எண்ணி பார்க்க வேண்டும். இது சம்பந்தமாக நமது சிந்தனையில் பரவி கிடக்கும் இருள் மேகம் இன்னும் கொஞ்சம் விலகி மேலும் ஒளிக்கீற்று நம் இதயத்தில் பாய அடுத்த அத்தியாயத்துக்குள் நுழைவோம் வாருங்கள்.